இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் 12ஆம் தேதி ரொம்ப அற்புதமான நாளாக வருகிறது. மாசி மாதம் வருகின்ற மக நட்சத்திரம். பொதுவாகவே மக நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதம். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரத்தன்று நாம் செய்கின்ற வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்தது. உங்களுக்கு நல்லா தெரியும், மகாமகம் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுவாங்க. அந்த தீர்த்தவாரியில் கலந்துக்கிறது அவ்வளவு சிறப்பு அப்படின்னு சொல்லப்படும். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய அந்த மகாமக குளத்தில் நீராடுறது. இந்த வருடம் அந்த மகாமகமா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது, மாசி மகம். இருந்தாலும் அதே அளவு நமக்கு அந்த ஆற்றல்களை உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய தன்மை அன்றைய தினத்திலே கிடைக்கும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. ரொம்ப தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த புனித நீராடல் அப்படிங்கிறது நம்ம உடலை மட்டுமல்ல மனதையும் சுத்தம் செய்யக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த மகாமக குளத்துல அந்த நதிகள் எல்லாம் ஒன்று கூடி நீராடுவார்கள் அன்றைய தினத்திலே அப்படின்னு. அந்த குளத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தம் இருக்கு இல்லையா, அந்த தீர்த்தத்திலே நதிகள் எல்லாம் ஒன்று கூடி நீராடுவதன் மூலமாக அவர்களுக்கு உண்டாகக்கூடிய பாவங்களை போக்கிக் கொள்வார்கள்ங்கிறது ஒரு ஐதீகம் அன்றைய தினத்தில். அந்த நாளில் நதிகள் நீராடிய பிறகு நாம் நீராடும் பொழுது அந்த நதிகளிலே நீராடிய அந்த ஒரு தன்மை அப்படிங்கிறது, அந்த புண்ணியம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அப்படிங்கிறனால தான் இந்த மாசி மகத்தன்று கும்பகோணத்திலே இருக்கக்கூடிய மகாமக குளத்திலே அந்த தீர்த்தவாரி நடைபெறும். அந்த தினத்துல நாமும் நீராடுவது அப்படிங்கிறது புண்ணியத்தை உண்டு செய்யும் அப்படிங்கிறது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. வாய்ப்பு இருப்பவர்கள் அங்கு சென்று நீராடலாம். இல்லாதவர்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய நதிகள் இருக்கல்லவா, ஆறுகள் இருக்கல்லவா, அதிலே சென்று நீராடுவதும் உத்தமம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். வீட்டில் நம்மளால் வெளியே போக முடியல அப்படின்னா வீட்டில் இருக்க ஜலத்தவே வந்துட்டு காவேரியா, கோதாவரியா, கங்கையா பாவித்து அந்த நீர்லையும் நீராடுவது அப்படிங்கிறது உத்தமமானதாகத்தான் இருக்கும். வேறு என்ன வழிபாடு இந்த நாளில் செய்யும் போது சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா, சிவபெருமான் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இன்றைய தினத்தில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதை மறக்காம இன்றைய தினத்தில் செய்யலாம். நடராஜருக்கான அபிஷேகமும் செய்யக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நடராஜருக்கு வருடத்தின் எல்லா நாட்களும் அந்த அபிஷேகங்கள் நடைபெறுவதில்லை. அதில் குறிப்பாக சில திதிகளில், அதுவும் ஒரு சில மாதங்களில் நடக்கும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா மாசி மகம், மாசி மகமான அன்றைய தினத்திலே நமது முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணங்களையும் முறையாக செய்வதின் மூலமாக ஏழு ஏழு தலைமுறைக்கும் உள்ள முன்னோர்களின் ஆசீர்வாதம் பூரணமாக நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கேட்டோம்னா, சிவபெருமான் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு.
இன்றைய தினத்துல ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதை மறக்காம இன்றைய தினத்துல செய்யலாம். நடராஜருக்கான அபிஷேகமும் செய்யக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நடராஜருக்கு வருடத்தின் எல்லா நாட்களும் அந்த அபிஷேகங்கள் நடைபெறுவதில்லை. அதில் குறிப்பாக சில திதிகளில், அதுவும் ஒரு சில மாதங்களில் நடக்கும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா மாசி மகம் அன்றைய தினத்தில் நடராஜர் அபிஷேகம் நடக்கும். அது அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் போய் நீங்கள் கண்குளிர கண்டு ரசிக்கலாம். அம்பிகை வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு உள்ளபடியே எல்லா நன்மையும் இன்றைய தினத்திலே பெற்றுத்தரக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் அருகாமையில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று அம்பிகைக்கு சிறப்பு வழிபாடு ஆராதனைகள் செய்வது அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். குழந்தை பேர் இல்லாதவர்கள், மனம் ரொம்ப வருத்தத்தில் இருப்பவங்க, குடும்பத்தில் சண்டை வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்க, தொடர்ந்து சண்டை வந்துக்கிட்டே இருக்கு, நம்மளால் அதுலேருந்து மீண்டு வர முடியல அப்படிங்கிறவங்கெல்லாம் இன்றைய தினத்தில் அம்பிகை வழிபாடு செய்து